தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஹெர்போக்யூர் நிறுவனத்திலேருந்து மருத்துவர். பல நல்ல ஆடியோ வீடியோக்களை நீங்கள் கேட்டு கண்டு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நல்ல பலன் அடைஞ்சிருப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வரப்பட்ட அழைப்புகளை வைத்தும் வாட்ஸ்அப்பில் வரும் மெசேஜ்களை வைத்தும் நீங்கள் எங்களுடைய வீடியோ ஆடியோக்களை பார்த்து எவ்வளவு பயனடைந்தீர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னால் உள்ள பல நூற்றாண்டு காலமாக இருக்கட்டும், இப்போது இருக்கட்டும், தற்போது இருக்கட்டும், எல்லா ஆண்களுக்கும் விதிவிலக்கு இல்லாமல் ஒரு பர்சன்டேஜ் விதிவிலக்கு வேணுமா வச்சுக்கலாமே தவிர மற்றபடி எல்லா ஆண்களுக்கும் உண்டான ஒரு பெரிய உபாதை என்ன உடம்புல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆண்மை குறைவு அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் ஏதோ அவர் ஆண் தன்மை இல்லை அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஆண்மை குறைவை நம்ம எதோ சொல்கிறோம் அப்படின்னா, கல்யாணம் ஆகி அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்கும். ஒரு குழந்தையோ இரண்டு குழந்தையோ தற்போது இருக்கும். ஒரு காலத்துல எல்லாம் 10 குழந்தைகளுக்கு மேலே பெற்றெடுத்தாங்க. அந்த நேரங்களில் யாருக்கும் இதே மாதிரியான ஆண்மை குறைவான விஷயங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, வந்ததும் இல்லை. திருமணம் ஆயாச்சு அப்படின்னாலே அடுத்த வருஷம் அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க. ஒரு பிள்ளை பெற்றெடுத்து ஒரு வருஷம் கூட ஆகாது, அடுத்த குழந்தைய அவங்க பெற்றெடுத்துருவாங்க. வரிசையாக 10-12 பிள்ளைங்க பெற்றெடுத்துருவாங்க. 2 பேரும் உடல் திடகாத்திரமாக இருந்திருக்காங்க. யாரும் மருத்துவமனைக்கு கூட போய் கூட அவங்க பிரசவம் பார்த்ததில்லை, மருந்துகள் எடுத்ததில்லை. குழந்தைகள் கருவுற்ற காலங்களில் அவங்க மாதம் மாதம் செக்கப் பண்ணியோ தன்னுடைய குழந்தையினுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சோ அதுக்கான எந்த உணவுகளும் அவங்க எடுத்துக்கிட்டதும் இல்லை. ஆனால் குழந்தை மட்டும் நல்லபடியாக பிறந்துச்சு, சுகப்பிரசவமாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்போ எப்போ நடந்துச்சு, ஏன் இப்போ நடக்கலை அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் நம்ம அதை பின்னால் பார்ப்போம். நிறைய ஆடியோ வீடியோக்களை சொல்லியிருக்கோம், இனியும் நம்ம சொல்ல தான் போகிறோம். அந்த காலத்தில் அவங்க எடுத்துக்கிட்ட உடல் உழைப்பு, அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, சாப்பிட்ட சாப்பாடை விட தேவையில்லாத சாப்பாடை அவங்க சாப்பிடலை. அதை இங்கே ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். அதாவது நம்ம இப்போ வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்றோன்னு வச்சுப்போம், சத்தான உணவில் சாப்பிட்ருவோம். ஒரு வேளை குக் பண்ணி சாப்பிடல அப்படிங்கிறதுக்காக வெளியிருந்து வாங்கி விஷத்தன்மை கொண்ட நச்சுத்தன்மை கொண்ட உணவுகளை சாப்பிட்றக்கூடாது. இதுவும் இங்கே முக்கியமாக பார்க்கணும். இதே மாதிரி விஷத்தன்மை நச்சுத்தன்மை உள்ள உணவுகளை சாப்பிடும் போதும் தேவையில்லாத விஷயங்கள் எதை எடுத்துக்கணுமோ அதை எடுக்காமல், எதை எடுக்கக்கூடாதோ அதை எடுக்கிறதுனாலையும், குழந்தைய உண்டான அன்னையிலேருந்து கன்சீவாக இருக்க அன்னையில இருந்து பிறது வரைக்கும் மேன்மை அலங்காமல் பார்க்கணும், பிள்ளைக்கு ஏதாவது சிதைவுகள் ஏற்பட்டுரும், பிள்ளைங்களை வந்து கரு கலைஞ்சிரும் இப்படின்னு சொல்லி சொல்லி பொத்தி பொத்தியே இந்த சுகப்பிரசவம் பிறக்காமல் பார்த்துட்டாங்க. நீங்கள் ஓடி ஆடி வேலை பார்த்து ஓரளவுக்கு நல்லதாக இருந்தால் தானே உங்களுடைய ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இது எல்லாமே செயல்படும். கன்சீவ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதங்களுக்கு அப்புறம் கணவன் மனைவி கண்டிப்பாக சேரலாம், தப்பு இல்லை. அந்த விஷயங்கள் கரெக்டாக இருந்திருக்கணும். நீங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்துருக்கணும். படிகள் ஏறி இறங்கி, அதாவது பிரசவ அன்னைக்கு கூட வேலை பார்த்த பெண்கள்லாம் இருக்காங்க. அதாவது என்கிட்ட ஒரு பெண்ணு சொல்லினாங்க, நான் வீட்டில் வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தாங்க, கீழே ஸ்டூலுக்கு மேலே இருந்து உடனே வலி வந்து அந்த இடத்துலையே சத்தம் போட்டு அப்படியே விழுந்தேன், குழந்தை பிறந்துச்சு எனக்கு. ஓடி வந்து எல்லாருமே என்னை எடுத்தாங்க, சுற்றி நின்று குழந்தை பார்த்தாங்க, குழந்தை பேர் பார்த்தாங்க, நான் வீட்டில் அப்படி தான் குழந்தை பிறந்துலாம் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தனால தான் அவங்களுக்கு சுகப்பிரசவம் பிறந்து ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே முடிஞ்சிடும் அழகாட்டு. இல்லைன்னா நாள் கணக்கில் மணிக்கணக்கில் அதுக்காக ஊசிகள் போட்டு கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தைகளை எடுக்கணும். நிறைய பேருக்கு சிசரிங் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய பேருக்கு ஆயுதம் போட்டு எடுக்க வேண்டியிருக்கும். இதே மாதிரி எத்தனையோ விஷயங்கள் கஷ்டப்பட்டு தான் குழந்தை பிறக்கணும். இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா ஆடி அசையாமல் எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் முட்டுக்கட்டையாக ஒரே இடத்துல இருந்து தேவைக்கு அதிகமாக சாப்பாடு சாப்பிட்டு குழந்தைய அதிகமாக வளர்ச்சியடைய வச்சுட்டு ஒரு 3.5 கிலோ 3 கிலோ இருக்கப்பட்ட குழந்தைய 4 கிலோ வரைக்கும் வளர்ச்சி அடைய வச்சுட்டு தன்னுடைய பெண் உறுப்பு விரியாதனால அந்த குழந்தைய வெளியே எடுக்க முடியாமல் புரியுதா உங்களுக்கு? கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அது சிசரிங்கில் போய் முடியும். கேட்டால் சொல்கிறது டாக்டர்ஸை குறை சொல்கிறது, நாங்கள் எப்போ போனாலும் சிசரிங் தான் பண்ணுறாங்க, அவங்க சுகப்பிரசமே இல்லைன்னு. உங்களுக்கு முடிஞ்சால் தானே அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு உங்கள் உடம்பு ஒத்துழைக்கணும். உங்கள் உடம்பு ஒத்துழைக்கணும்னா நீங்கள் சரிவர 9 மாதம் 10 நாள் நீங்கள் என்ன பண்ணீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து சுகப்பிரசவத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு எத்தனையோ பச்சளைகள், எத்தனையோ மருந்து மாத்திரைகள் வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து மூலிகை வகைகளாக தந்திருக்காங்க. அதை நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய பயன்பாடு மட்டும் நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகப்பிரசவம் வரும். எல்லாமே சம்மந்தம் இல்லாமல் வேறு மாதிரி உங்களுடைய காலப்போக்கில் நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாற்றி அமைச்சனால தான் இந்த சுகப்பிரசவம் இல்லாமல் ஆச்சு. ஒரு காலத்தில் வந்து ஆயாக்க குப்பைகள்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் குப்பை, அதாவது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பிரசவம் பார்க்குறவங்கள வந்து அந்த தெருவில் ஏதாவது ஒவ்வொரு தெருவுலையும் ஏதாவது 2 பேர் இருப்பாங்க.
இந்த பிரசவம் பார்க்குறதுக்காகவே கிராமங்களில் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து அதை பார்ப்பாங்க. வழி நேரக்கெல்லாம் அப்பப்போ வந்து செக் பண்ணி விடுவாங்க. எந்த இரவுனாலும் குழந்தைய சுகமாக பெற்றெடுத்துருவாங்க, கூட இருந்து எல்லாம் பதமாக பார்த்து. இதுக்கான பெரிய பொருள் செலவுலாம் கிடையாது. கொஞ்சம் ஒன்று ரெண்டு வேஷ்டி துணிகள், கொஞ்சம் வெந்நீர்கள், புரியுதா உங்களுக்கு? இதே மாதிரியான எளிமையான வழியில் முடிஞ்சிருச்சு. அந்த காலகட்டங்கள் இனி வருமாங்கிறது தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும். இருந்தாலும் நம்ம அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ உள்ள பெண்கள், நவீன காலத்தில் உள்ள பெண்கள் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸில், அத்லட்டிக்கில் நிறைய சைக்கிள் ஓட்டுறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இதே மாதிரி பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சுகப்பிரசவம் பெறுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு மேலே அதிகமாக பாசத்தை வச்சு எந்த வேலையும் செய்யாமல் ஆக்கி பெற்றோர்களே வந்து குழந்தைகளை வந்து அரவணைக்கிற மாதிரி நினச்சி அந்த பிள்ளைக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கஷ்டப்படுத்திடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய வாக்கிங் போகிறது, நடக்கிறது, வேலை செய்கிறது எல்லாமே கண்டிப்பாக செய்தாகணும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக சுகப்பிரசவம் இருக்கும். குழந்தைகளை வந்து மருத்துவர்கள் சொல்கிற மாதிரி மாதத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்க்கணுங்கிற காலகட்டம்லாம் ஒரு காலத்தில் கிடையாது. அப்போம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதுவே வாந்தி எடுக்கிறதையும் கையை பிடிச்சி பார்த்தும் நாடி பிடிச்சி பார்த்து தான் முடிவு பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அதுக்கு வந்து டெஸ்டெல்லாம் வந்துடுச்சு நிறைய. யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். நவீன காலத்துக்காக எல்லாமே மாறலாம், தப்பு இல்லை. ஆனால் பெற்றெடுக்கிற குழந்தை சுகமாக பெற்றெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்கணும். தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்க்கணும். இதையும் கண்டிப்பாக பாருங்கள். தாய்ப்பால் சுரக்கை பற்றி ஏற்கனவே வீடியோ ஆடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் பெண்கள் இதை கேட்டாலும் சரி தான், கல்யாணம் ஆண்கள் பெண்கள் கேட்டாலும் சரி தான், கண்டிப்பாக இதை மைண்டில் வச்சுட்டு உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயம் பண்ணி தீர்மானம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. தன்னுடைய முதல்ல இருந்தே குழந்தைய வந்து நம்ம சுகப்பிரசவமாகவே பெறும் அப்படிங்கிறதே மைண்டில் செட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பழக்க வழக்கங்களை கொண்டு வாங்க. மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அதுக்கான எக்ஸசைஸ்கள் பண்ணுங்கள். அதற்கான வேலைகளை செய்யுங்க. எந்த வேலை செய்யக்கூடாதோ அதை தவிர பாக்கி எல்லா வேலையும் செய்யுங்க, தெளிவாக செய்யுங்க. கடைசி காலம் வரைக்கும், கடைசி குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும், கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருந்துக்கலாம், ஒன்று போல் தாம்பியத்தில் இருக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. இதெல்லாம் தான் உங்களுக்கு சுகப்பிரசவத்துக்கு எளிமையான வழி. அதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.